கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து புறப்பட்ட 480வது வருஷம், சாலமோன் ராஜா ராஜாவான 4ஆம் வருஷம் 2ஆம் மாதம், அதாவது சீப் மாதத்துல கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கி அதுக்கு சாலமோன் ராஜா அஸ்திபாரத்தை போடுகிறாரு. இந்த ஆலயமானது எவ்வளவு நீளம், அகலம், உயரம் கொண்டதா இருந்தது அப்படின்னா 60 முழ நீளம், 20 முழ அகலம், 30 முழம் உயரம் உடையதா இருந்தது. இந்த ஆலயத்தின் முகப்புல ஒரு மண்டபம் ஒண்ணு கட்டுறாங்க. அந்த மண்டபம் 20 முழ நீளம் மற்றும் 10 முழம் அகலம் உடையதா காணப்படுகிறது. அதே மாதிரி ஜன்னல்கள் பார்வைக்கு குறுகி போகிற ஒடுக்கமான ஜன்னல்களா காணப்படுது. அதாவது வெளிப்புறம் குறுகி காணப்படும், உட்புறம் நமக்கு அதனுடைய விரிந்து காணப்படுகிற ஜன்னல்களாக காணப்படுது. இந்த ஆலயத்தை சுற்றிலும் சுற்றுக்கட்டுகளை உண்டாக்குறாங்க. இந்த சுற்றுக்கட்டுகள் எந்த ரெண்டு சுவர்களை சேர்ந்து உண்டாக்குறாங்க அப்படின்னா சன்னிதான சுவர் மற்றும் ஆலயத்தினுடைய சுவர், இந்த ரெண்டையும் சேர்த்து அவங்க சுற்றுக்கட்டுகளை உண்டாக்குறாங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள இடைப்பட்ட இடத்தை அறைகளாக உண்டாக்குறாங்க. இந்த சுற்றுக்கட்டுகள் 3 மாடி கொண்டதாக காணப்படுகிறது. கீழே இருக்கிற சுற்றுக்கட்டு 5 முழ அகலமுடையதா இருக்கிறது. இந்த சுற்றுக்கட்டுங்கிறது இந்த மாதிரிதான் இருக்கும். அந்த ஆலயத்தை சுற்றி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கெட்டிருக்காங்க. இது ரெண்டு சுவர்களை இணைத்து, எதெல்லாம் அப்படின்னா ஆலய சுவர்களையும் சன்னிதான சுவர், இந்த ரெண்டு சுவர்களையும் இணைத்து அவங்க இந்த சுற்றுக்கட்டுகளை கெட்டுறாங்க. இதுல கீழே இருக்கிற முதல் மாடி அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கீழே இருக்கிற சுற்றுக்கட்டு 5 முழ அகலம் உடையதா இருக்கிறது. நடுவே இருக்கிற சுற்றுக்கட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் இரண்டாவது மாடி, அது 6 முழம் அகலம் உடையதா இருக்கிறது. அடுத்தது இருக்கிற மூணாவது மாடி, அது 7 முழம் அகலம் உடையதா காணப்படுகிறது. முத மாடியினுடைய அகலம் கம்மியா இருக்கு, ரெண்டாவது மாடி 6 முழம், அடுத்தது மூணாவது மாடி 7 முழம். இது என்ன பண்ணும் அப்படின்னா அது ஆலயத்தினுடைய சுவர்கள்ல அது தாங்காதபடிக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒட்டு சுவர்களை உண்டாக்குறாங்க. அதாவது ஒட்டு சுவர்கள்ங்கிறது ஒருவேளை நமக்கு அந்த தூண்களாக கூட காணப்படலாம். அது கீழே தாங்காதபடிக்கு அதுக்கு தூண்களை அவங்க ஏற்படுத்துறாங்க. இந்த ஆலயம் பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களால கட்டப்பட்டது. ஆலயத்துக்கு உள்ள சுத்திகள், வாச்சிகள் முதல எந்த ஒரு இருப்பு ஆயுதங்களுடைய சத்தமும் கேட்கப்படல.
அந்த சுற்றுக்கட்டுகள்ல நடு அறைகளுக்கு, அதாவது முதல் மாடிக்கு போகிற அந்த வாசற்படி எங்க இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்தினுடைய வலது புறத்துல இருந்தது. இது எப்படி இருந்ததுன்னா சுழற்படிகளாக காணப்பட்டது. நடு அறைகளுக்கு நம்ம முதல் அறையிலிருந்து நடு அறைக்கு போகணும். நடு அறையிலிருந்து அவங்க மூன்றாவது அறைக்கு ஏறுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த ஆலயத்தினுடைய மச்சு பாவியது எல்லாம் கேதுரு மர உத்தரங்களாலும் பலகைகளாலும் மரங்களால அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, மச்சு பாவி இருந்தாங்க. அது என்ன மரம் அப்படின்னா கேதுரு மரம். ஆலயத்தினுடைய மேலுள்ள சுற்றுக்கட்டு, அவங்க கடைசியா உள்ள அந்த சுற்றுக்கட்டு அது 5 முழம் உயரம் கொண்டதா இருந்தது. எப்படி நம்ம கைப்பிடி சுவர் வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஆலயத்தினுடைய மேலேயும் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சுற்றுக்கட்டு போட்டிருந்தாங்க. இந்த சுற்றுக்கட்டு அந்த சுவருடைய உயரம் எவ்வளவு இருந்தது அப்படின்னா 5 முழ உயரம் இருந்தது. இது கேதுரு மரங்களால் ஆலயத்தோடு இணைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சாலமோன்ட்ட சொல்றாரு, நீ என் கட்டளைகளின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனைகளின்படியெல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவைகளை கை கொண்டா நான் தாவீதுக்கு சொன்னபடி இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் வாசம் பண்ணி இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சாலமோன்ட்ட சொல்றார். அடுத்தது உட்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆலய சுவர்களுடைய உட்புறம், அந்த சுவர்களுடைய உட்புறத்துல தளத்துல இருந்து மச்சு வரைக்கும் கேதுரு பலகையால ராஜா மூடினார். அதனுடைய தளம், ஆலயத்தினுடைய தளம் எப்படி இருந்தது அப்படின்னா தேவதாரி விருட்சங்களின் பலகைகளால் தளவரிசைப்படுத்தினான். ஒரு வரிசைன்னு கிடையாது, நிறைய வரிசைகளை கொண்ட பலகைகளை வரிசை வரிசையா வச்சு வச்சு அவங்க தளத்தை ஆயத்தப்படுத்துறாங்க. அதே மாதிரி சுவர்கள்ல தளத்துல இருந்து மச்சி வரைக்கும் கேதுரு பலகையால சுவர்களையும் மூடுறாங்க. அடுத்தது ஆலயம் முன்னிருந்த தேவாலயமாகிய மாளிகை. அந்த ஆலயத்தினுடைய முன்னால நமக்கு அந்த ஆலயம் எவ்வளவு நீளம் இருந்தது அப்படின்னா 40 முழம் நீளம் இருந்தது. இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கிற கேதுரு மரங்கள் எல்லாத்துலயுமே சித்திர வேலைகள் காணப்பட்டது. இந்த சித்திரை வேலைகள்ல என்ன மாதிரியான சித்திரை வேலை காணப்பட்டது அப்படின்னா மொக்கு, மலர்ந்த பூ, இந்த மாதிரியான சித்திரை வேலைகள் அதுல காணப்பட்டது.
இங்க பார்வைக்கு ஒரு கல்லும் காணப்படல, எல்லாமே ஆலயத்துக்குள்ள கேதுரு மரமா இருந்தது. அடுத்ததாக சன்னிதானம் அப்படின்னு சொல்லிட்டு சந்நிதி தானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இந்த சந்நிதி தானம் எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை வைக்க இந்த சந்நிதி ஸ்தானம் கட்டப்பட்டது. இதனுடைய நீளம் 20 முழம், அகலமும் 20 முழம், உயரமும் 20 முழம். இந்த சந்நிதி தானத்தை முழுவதுமாக ராஜா பொன் தகட்டால், பசும் பொன் தகட்டினால மூடினார். இந்த சந்நிதி ஸ்தானத்துக்கு முன்னாடி அதனுடைய மறைப்புக்கு பொன் சங்கிலிகளை குறுக்கே அவர் என்ன பட்டார்னா போட்டார். இதுக்கு மேல யாரும் இதுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதனுடைய மறைப்புக்கு பொன் சங்கிலிகளை குறுக்கே போட்டு வித்தார்கள். இந்த சந்நிதி ஸ்தானத்துல ஒலிவ மரங்களால 2 கேருபீன்களை செய்து வைத்தாங்க. இந்த கேருபீன்கள் எவ்வளவு உயரம் இருந்தது அப்படின்னா 10 முழம் உயரம் இருந்தது. அதுக்கு ஒவ்வொரு கேருபீன்களும் 10 முழம் உயரம் இருந்தது. அதே மாதிரி அதற்கு ஒவ்வொரு கேருபீன்களுக்கும் 2 செட்டைகள் காணப்பட்டது. ஒரு செட்டை 5 முழம், அப்ப இன்னொரு செட்டையும் 5 முழமா இருந்தது. கேருபீன்களை ராஜா உள் ஆலயத்துல வைத்தாரு. இந்த கேருபீன்களுடைய ஒரு கேருபீனுடைய ஒரு சட்டை ஒரு சுவரிலையும் மற்ற கேருபீனுடைய ஒரு சட்டை மறுபக்க சுவரிலுமா ஒட்டிக்கிட்டு இருந்தது. நடு மையத்துல அந்த செட்டைகள் ஒன்றோடொன்று தொடத்தக்கதா இருந்தது. வாசலுக்கு ஒலிவ மரங்களால் இரட்டை கதவு செய்து வித்தார். ஆலயத்தினுடைய சன்னிதான வாசலுக்கு, சன்னிதானத்தினுடைய வாசலுக்கு ஒலிவ மரங்களால அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா இரட்டை கதவு செய்தார். அதனுடைய மேல் சட்டமும் நிலையும் மறைப்பினுடைய அளவுல 5ல 1 பங்கா இருந்தது. மறைப்பினுடைய அளவுல ஒரு பங்கா இருந்தது. இந்த பொன் தகட்டால் மூடியது எதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தினுடைய உட்புறத்தை பொன் தகட்டினால மூடினாரு. சந்நிதி தானத்தை பொன் தகட்டினால மூடினாரு. அதே மாதிரி சந்நிதி ஸ்தானத்திற்கு முன்பாக இருக்கிற பலிபீடம், இந்த பலிபீடம் எதனால் கெட்டப்பட்டது அப்படின்னா கேதுரு மர பலிபீடம், அத பொன் தகட்டினால ராஜா மூடினார். அதே மாதிரி கேருபீன்களை பொன் தகட்டினால மூடினார். உள்ளும் புறமுமாயிருக்கிற ஆலயத்து தலவரிசைகளை பொன் தகட்டினால் மூடினார். சந்நிதி ஸ்தான கதவுகள்ல உள்ள அந்த கதவுகள்ல உள்ள சித்திரை வேலைப்பாடுகள்ல கேருபீன்கள் பேருந்துகள் செய்யப்பட்டிருந்தது. அதையும் பொன் தகட்டினால மூடினாரு. அதே மாதிரி ஆலய வாசலில் உள்ள கதவுகள்ல சித்திரை வேலையான கேருபீன்கள் பேருந்துகள் மலர்ந்த பூக்கள் கொண்டவை காணப்பட்டன. அதையும் பொன் தகட்டினால மூடினாரு.
இந்த கேருபீன்கள், பேரிந்துகள், மலர்ந்த பூக்கள், இந்த சித்திர வேலை எந்தெந்த இடத்துல செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆலய சுவர்கள்ல இது காணப்பட்டது. சந்நிதி தான இரட்டை கதவுகளில் இது காணப்பட்டது. தேவாலய வாசல் கதவுகள்லையும் இந்த சித்திரை வேலை செய்யப்பட்டிருந்தது. தேவாலயத்தினுடைய வாசல் நிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஒலிவ மரத்தால செய்யப்பட்டது. இது சுவரோட அளவுல 1/4 இருந்தது. அதே மாதிரி தேவாலயத்தினுடைய வாசல் கதவு தேவதாரி பலகையை கொண்டு செய்யப்பட்டிருந்தது. இந்த கதவுல ஒரு கதவுல 2 மடிப்பு பலகை காணப்பட்டது. ஆலயத்தினுடைய உட்புறத்துல ஆலயத்தினுடைய உட்புறம் 3 வரிசை வெட்டின கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு பலகைகளாலும் கட்டினார். ராஜா அரசாண்ட 11ஆம் வருஷம் 8வது மாதம், அதாவது பூல் மாதத்துல ஆலயம் முழுவதும் ஒரு பங்கும் குறைவில்லாமல் கட்டி முடிக்கப்பட்டது. மொத்தமா இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க 7 வருஷம் சென்றது. இதுதான் 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. இனிமே நம்ம கேள்வி பதில்களை பார்க்கலாம்.